Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் சாளை மீன் குழம்பு. சாளை மீன் குழம்பு இதே மெத்தடில் மண் சட்டியில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சட்டி அல்லது பேனில் ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய். சின்ன பூண்டாக இருக்கிறதால பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் பெரிய பூண்டாக இருந்தால் ஏழு எட்டு எடுத்துக்கோங்க. ஓரளவு வதங்கினதும் முக்கால் கப் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒன்றிலிருந்து ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். தக்காளி ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். ஒன் பை தேர்ட் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் வறுத்து பொடித்த வெந்தயம். வெந்தயத்தூள் இல்லைன்னா தாளிக்கும் போது முழு வெந்தயம் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய்த்தூள் காரம் குறைவாக இருக்கும். காரம் அதிகமான மிளகாய்த்தூளாக இருந்தால் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப குறைவான தீயில வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி லேசாக கலந்து விட்டதுக்கப்புறமா வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். ஆறுனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றி தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி விழுதாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஜார் அலசி எடுத்து வச்சுக்கலாம். சட்டி சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, மூணு பச்சை மிளகாய் லேசாக கீறி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் இந்த குழம்புக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கி வந்தால் போதும். இனி இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துடலாம். ஜார் அலசி தேவையான அளவு தண்ணி, ரெண்டு பீஸ் குடம்புளி தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன், அதையெல்லாம் சேர்த்துடலாம். குடம்புளிக்கு பதிலாக புளி கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா பத்து போல் சாலை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதில் சேர்த்துடலாம். ஃப்ரிட்ஜில் மீன் வைக்கும்போது நல்லா க்ளீன் பண்ணி கொஞ்சமாக மசாலா உப்பு சேர்த்து வச்சுருந்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வச்சுருந்த மீன் தான். கொதிச்சதும் மிதமான தீயில மூடி வச்சு வேக வச்சிடலாம். இடையில ஒரு வாட்டி மீன் உடஞ்சிடாமல் லேசாக கலந்து விட்டுக்கோங்க. மீன் நல்லா வெந்து குழம்பு நல்லா குறுகி நல்ல ஒரு க்ரீம் பதத்துக்கு வந்திருக்கு. கடைசியாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தூவி ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக கொஞ்சமாக மிளகுத்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். காரம் புளிப்பெல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கீழே கொடுத்துருக்கக்கூடிய ஹைப் ஆப்ஷனில் ஹைப் பண்ணுங்கள். பெல்லாஸ் ஹோம் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.